ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பெண்கள் வீட்டில் இருந்தே பார்க்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள், அது மூலமாக நம்ம வந்து எப்படி வந்து பணம் சம்பாதிக்கலாம், வீட்டில் இருந்தே வந்து வேலை பார்த்து எப்படி வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், நம்மளால் வந்து வீட்டிலேருந்து வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது, நான் வந்து குழந்த வச்சுருக்கேன், குழந்தைய வந்து பார்த்துட்டு வீட்டிலே இருந்து பார்க்குற மாதிரி வேலை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, வெளியில் போய் வேலை பார்க்க முடியாதவங்க வந்து வேலை பார்க்கணும், வீட்டில் இருந்து பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ப்ரிஃபர் பண்ணுறது வந்து என்னென்னு பார்த்தோன்னா tailoring தான் வந்து நான் சொல்லுவேன். இது வந்து படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே வந்து சூட் ஆகும். இதுக்கு வந்து நமக்கு வந்துட்டு வீட்டில் ஒரு மிஷின் இருந்ததுன்னா போதும். அது மட்டும் இல்லாமல் பேசிக் வந்து தைக்க தெரிஞ்சதுனாலே போதும். அது மூலமாக நம்ம இப்போ மாடல்லாம் வந்துட்டு நம்ம தைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து ஃபோன்லேயே வந்து கற்றுக்கலாம். அதாவது யூடியூப்லேயே வந்துட்டு அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ்லாம் வந்து இருக்குது. அதை பார்த்தே வந்து நம்ம கற்றுட்டு நம்ம வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு பேசிக் வந்து தைக்க தெரிஞ்சதுன்னா போதும். இதுக்கு வந்துட்டு படித்தவங்க படிக்காதவங்க யாருனாலுமே வந்து இதை ட்ரை பண்ணலாம் இல்லையா? அதனால் வீட்டிலேருந்து பார்க்கக்கூடிய வேலையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு tailoring தான் நான் வந்து சொல்லுவேன். tailoring வந்து நீங்கள் படித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நமக்கு அது வந்து எல்லா நேரத்துலையுமே வந்து கை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம தையல் வந்து கற்று வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளால் வந்துட்டு வெளியில் வேலைக்கு போக முடியல அப்படின்னாலும் வீட்டிலேருந்தே வந்து தையல் தைச்சி கொடுத்தோம், யாருக்காவது நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தா கூட அதில் வந்து நல்ல சம்பளம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி கூட நம்ம தைச்சி கொடுக்கலாம். சிம்பிளாக தைக்கிறீங்க அப்படின்னாலே அதுக்கு நார்மலாக வந்து காசு அப்படின்னு கிடைக்கும். இதே நீங்கள் மாடல்லாம் வச்சு தைக்க தெரியும் அப்படின்னா அதுக்கு நல்லா வந்து காசு வந்து சம்பாதிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து ஆரி ஒர்க்கெல்லாம் இருக்குது இல்லையா, ஆரி ஒர்க்கெலாம் நீங்கள் வந்து தைச்சி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு நல்லாவே வந்து சம்பளம் இருக்கும். இந்த மாதிரி வந்து tailoring வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். வீட்டிலேருந்து வேலைக்கு போக முடியாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு tailoring அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் தையலே வந்து தெரியலை அப்படின்னாலும் ஒரு மிஷின் வந்து வாங்கிட்டு பேசிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தைச்சி பழகுங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கலாம். நமக்கு ஏதாவது சிம்பிளாக வந்து ப்ளவுஸ் வந்து தைச்சி பார்க்கலாம். அதுக்கப்புறம் மாடலாக ப்ளவுஸ் தைச்சி பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நமக்கு வந்து தைச்சி பார்த்துட்டு நமக்கு அது செட் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து தெரிஞ்சவங்களுக்கும் வந்துட்டு சொல்லலாம், இந்த மாதிரி நான் வந்து தையல் பழகியிருக்கேன், என்கிட்ட கொடுங்க நான் தைச்சிக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி. நம்ம கொஞ்சம் வந்து நல்லா தைச்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய வந்து ஆர்டர்ஸ் வந்து வரும் இல்லையா? அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் கொடுப்பாங்க. அது மூலமாக நல்லா வந்து சம்பளம் வந்து பார்க்கலாம். இதில் ரெண்டாவது விஷயம் வந்து என்ன சொல்வேன் அப்படின்னா tuition தான் வந்து எடுக்கிறது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா tuition வந்து தாராளமாக எடுக்கலாம். அது டியூஷன்லேயே வந்து பார்த்தோன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் எடுக்கிற மாதிரி இல்லாமல் இப்போ வந்து ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் வந்துட்டு எடுக்கிற மாதிரியும் கூட இருக்குது. சில பேர் வந்து சில சப்ஜெக்டில் வீக்காக இருப்பாங்க இல்லையா, அந்த மேஜர் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கலாம். அந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும்னு சொல்லிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் அந்த மாதிரி நம்ம வந்து எடுக்கலாம். இது வந்து பார்த்தோன்னா 1 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கே வந்து பார்த்தோன்னா நல்ல சம்பளம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் வந்து கிராமப்புறத்தில் இருந்தாலும் சரி, இல்லை நகர்ப்புறங்களில் இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு வந்துட்டு நீங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ட்ரை பண்ணிங்கனாலும் போதும். பக்கத்தில் இருக்க பிள்ளைங்களுக்கு tuition எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் வந்துட்டு tuition அப்படின்னு சொல்லி வருவாங்க இல்லையா? அது மூலமாக நமக்கு வந்து சம்பளம் அப்படிங்கிறது இருக்கும். இதுவே வந்துட்டு உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து எடுக்கலாம். இது வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம நேரில் எடுக்கிறது, அதாவது ஆஃப்லைனில் எடுக்கிறதும் இருக்குது, ஆன்லைனில் எடுக்கிறதும் இருக்குது. அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பிரிச்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுபடி எடுத்தீங்கனாலும் அதில் நல்லா வந்து இன்கம் இருக்கும். இதே மாதிரி மேக்ஸ் கிளாஸு, சில பேர் வந்துட்டு மேக்ஸில் வந்து வீக்காக இருக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மேக்ஸ் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் மேக்ஸ் கிளாஸ் வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி இது வந்து 1 மணி நேரம் நீங்கள் எடுத்தீங்கனாலும் போதும். 1 மணி நேரத்துக்கு ஒரு 2-3 பேர் இருந்தாலும் கூட உங்களுக்கு அதில் ஒரு இன்கம் அப்படிங்கிறது வரும். இதுவே வந்து நமக்கு போதுமானதாக இருக்கும். இது வந்து நமக்கு சப்ஜெக்ட் ரிலேட்டடாக தான் அப்படின்னு இல்லை, tuition லேயே வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரியான கிளாஸும் இருக்குது. இப்போ டான்ஸ் பழகிருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு டான்ஸ் நல்லா தெரியும் அப்படின்னா டான்ஸ் கிளாஸ் மாதிரி நீங்கள் கண்டக்ட் பண்ணலாம். அப்புறம் உங்களுக்கு ட்ராயிங் வந்து நல்லா வரைய தெரியும் அப்படின்னா நீங்கள் ட்ராயிங் கிளாஸ் மாதிரி கூட வைக்கலாம். இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்குறது மூலமாக காசு சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போல்லாம் வந்து இருக்கக்கூடிய பிஸி வேர்ல்டில் நம்ம வந்துட்டு நம்ம வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு இன்னொருத்தர் ஹெல்ப் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம் இல்லையா? நம்ம வந்து இப்போது வீட்டில் இருக்கோம். சில பேர் வந்து ஒர்க்கிங் விமனாக இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அவங்களோட வேலைகளை வந்து செஞ்சு கொடுக்குறதுக்கு யாராவது இருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்னு சொல்லி நினைப்பாங்க. அதாவது அவங்க வீட்டுக்கு போய் தான் செய்யணும்னு இல்லை, அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன வேலைகள் வந்து ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் ஏரியா சைடில் உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது ஒர்க் போகிறவங்க வந்து இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிஸியான லைஃப் அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து பேசிவிட்டு அவங்களுக்கு இந்த காய்கறி கட் பண்ணி கொடுக்குறது இந்த மாதிரி வேலைகள் வந்து நம்ம வீட்டில் இருந்து செய்யலாம். அது கூட நீங்கள் வந்து காய்கறி நீங்கள் வாங்கிட்டு அதை கட் பண்ணி பாக்கெட்டில் போட்டு அவங்களுக்கு வந்து சேல் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ கூட நமக்கு வந்து நல்ல இன்கம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சிட்டி சைடில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ சிட்டி சைடில் வந்துட்டு சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாகவே இருக்குது. அந்த மாதிரி வந்து சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் வந்து உங்களுக்கு பண்ண தெரியும் அப்படின்னா ப்ரீ ப்ளீட் பண்ணுறது, அதை வந்துட்டு அயன் பண்ணி கொடுக்குற மாதிரி, அந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் பண்ணி அயன் பண்ணி கொடுக்குற மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பண்ண தெரியும் அப்படின்னா அதை நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இது நம்ம வந்துட்டு செஞ்சு கொடுக்குறோம், ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டு அவங்கள வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண சொன்னாலே போதும். அது மூலமாக நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒர்க் போகிறவங்களுக்கு தான். இது வந்து ஒர்க் போகிறவங்க தங்களோட பிஸி லைஃப்பில் வந்து செய்ய முடியாத வேலைகள் வந்து இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வேலைகளை யாராவது ஒருத்தர் வந்து செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வேலைகள் என்னென்னு பார்த்துட்டு அதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அதில் வந்து இன்கம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா, நீங்கள் வந்து சிட்டி சைடில் இருக்கீங்க, ரொம்ப வந்து கிராமத்தில் இல்லை, ஓரளவுக்கு வந்து சிட்டி அப்படிங்கிற மாதிரி இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நர்சரி மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் வைக்கலாம். வீட்டில் வச்சு நீங்கள் வந்து பிளான்ட் வந்து சேல் பண்ணலாம். இப்போ சின்ன சின்ன செடிகள் எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து வச்சுட்டு அதை நம்ம வீட்டில் ஒரு 10 செடி 20 செடி அந்த அளவில் வாங்கி வச்சு நம்ம வந்து சேல் பண்ணலாம். நிறைய பேர் வந்துட்டு அதை பார்த்துட்டு கூட வாங்குவாங்க இல்லையா? நீங்கள் பக்கத்தில் வந்து சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து வாங்குறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. நம்ம வந்துட்டு நர்சரியில் வாங்கி அதை ஒரு 5 ரூபா 10 ரூபா அளவில் எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம வந்து விற்கலாம். அந்த மாதிரி விற்கிறப்போ கூட ஒரு செடிக்கு 10 ரூபா அப்படின்னா 10 செடி விற்றா கூட நமக்கு வந்து 100 ரூபா அப்படிங்கிற சம்பளம் வந்து இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா காய்கறி வந்து வாங்கி விற்கிறது. இப்போ நம்ம வந்துட்டு மார்க்கெட்லாம் போகிறோன்னா மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் சீப் ரேட்டில் காய்கறிகள் வந்து கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து காய்கறிகள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கு வந்து விற்கிறது. இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணலாம். இதுலேயும் வந்து நல்ல லாபம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். காய்கறி வாங்கிட்டு வந்து விற்கிறதுல நல்ல லாபம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஒரு ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி விற்கிறவங்கக்கிட்ட ஒரு ரேட்டுக்கு வந்து விற்போம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு வந்துட்டு விற்கிறப்போ நமக்கு கொஞ்சம் லாபம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஆனால் இதில் வந்துட்டு கடன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் வச்சுக்காதீங்க. கடன் வச்சுக்காமல் விற்றிங்கன்னா கொஞ்சம் லாபம் அப்படிங்கிறது இருக்கும். இதே மாதிரி தான் பூ கட்டி விற்கிறது. பூ கட்டி நம்ம வந்து விற்றோம் அப்படின்னாலும் அதுலேயே வந்து நல்ல லாபங்கிறது இருக்கும். நம்ம உதிரியாக வந்து பூக்கள் வந்து வாங்கிட்டு அதை நம்ம வந்து வீட்டில் வச்சே கட்டி நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட வந்து விற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்பவும் நல்ல லாபம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அது கூடவே வந்து பார்த்தோன்னா நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணுறது. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நம்மளோட நைட்டி அப்புறம் வந்துட்டு சாரீ அந்த மாதிரி வந்துட்டு சேல் பண்ணுற மாதிரி. இதை வந்துட்டு நீங்கள் மொத்த கடையில் வந்து நீங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு ரேட்டுக்கு வந்து கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து வாங்கி நம்ம கொடுக்குறப்போ இன்னும் கொஞ்சமாக வந்து முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்படி வந்து உங்களுக்கு முதலீடு பண்ணுறதுக்கு அமௌண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மீஷோவில் கூட reselling அப்படிங்கிறது வந்து இருக்குது இல்லையா, அதை வந்து ட்ரை பண்ணலாம். மீஷோவில் உள்ள பொருட்களை வந்து reselling பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா அதில் வந்து சாரீ, சுடிதார், நைட்டி அந்த மாதிரி மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் கூட நம்ம reselling அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணலாம். இது மூலமாகவும் நமக்கு கொஞ்சம் அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா கவரிங் நகைகள், அதாவது கவரிங் நகைகள் வந்து நம்ம வாங்கி வீட்டில் வந்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அதாவது ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் வந்து கவரிங் நகைகள் வந்து வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்குறப்போ நம்மளோட கவரிங் நகைகள் கொடுத்துட்டு அதை வந்து வாடகைக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுக்கலாம். அது மூலமாக நமக்கு வாடகை அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும் இல்லையா, அது ஒரு இன்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். நம்ம வந்து செட்டாக வந்து கவரிங் நகைகள் வாங்கி வச்சுட்டு கொடுத்தோம் அப்படின்னா வாடகைக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோன்னா அதில் ஒரு இன்கம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இந்த மாதிரியே வந்து ட்ரை பண்ணலாம். இது போக உங்களுக்கு வந்து பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா வீட்டிலேயே வந்துட்டு ஹோம்மேடாக அந்த ஃபேஸ் பேக்கு பவுடர்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய க்ரீமு, அப்புறம் வந்துட்டு தலைக்கு தேய்க்கிற ஹேர் ஆயில், இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் ஹோம்மேடாக ரெடி பண்ணுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து செய்யலாம். இதுவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரிஞ்சவங்களுக்கு முதல்ல வந்து சேல் பண்ணதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். தெரிஞ்சவங்க வந்து வாங்கிட்டு ரிவ்யூ சொன்னாங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. இது மூலமாக நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இதையும் நம்ம வந்து வீட்டில் இருந்தே வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அந்த மாதிரி செய்ய உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சரி, இதெல்லாம் வந்து விடுங்க. உங்களுக்கு வந்து இதில் எதுவுமே வந்துட்டு எனக்கு தெரியாது, எனக்கு வீட்டுக்குள்ளே தான் நான் வந்து இருந்தது, எனக்கு வந்து சமையல் தவிர எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கூட நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக வந்து பண்ணலாம். இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து வயசானவங்க இருப்பாங்க, இல்லை நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்துட்டு வீட்டில் சமைக்க டைம் இல்லை அப்படின்னா வீட்டு முறை சமையல் அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சமையல் அப்படிங்கிறது வந்து நம்ம வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வீட்டில் இருந்து சமையல் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அது மூலமாக நமக்கு இன்கம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இந்த மாதிரிலாம் வந்து இப்போ நிறையா வந்து ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. இதை வந்துட்டு அது அந்த மாதிரி உள்ளவங்கள செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறது மூலமாக இன்கம் அப்படிங்கிறத நம்ம வாங்கிக்கலாம். இது போக ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னா செஞ்சு நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். இதுவுமே வந்துட்டு பார்த்தோன்னா நம்ம பக்கத்தில் சுற்றி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம சேல் பண்ணலாம். இது போக மாவு அரைச்சி விற்கிறது அந்த மாதிரிலாம் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன வேலைகள் வந்து நமக்கு தெரியாதது நிறையவே இருக்குது. எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியே தரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நினைக்காம அந்த சின்ன விஷயத்தில் கூட நம்மளோட முயற்சி எதுவோ அதை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றிங்கிறது ஒரு நாள் வந்து கிடைக்கும். ஆனால் முழு முயற்சியோடு தொடர்ந்து அதில் வந்து செயல்படணும். அப்படின்னா மட்டும்தான் அதில் நம்ம வந்துட்டு இன்கமோ சக்ஸஸோ வந்து பார்க்க முடியும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் எல்லாம் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும், சின்னதாக ஐடியா இருக்குது அப்படின்னாலும் கூட இந்த மாதிரி வீட்டில் இருந்தே கூட சின்ன சின்ன தொழில்கள் அப்படின்னு சொல்லி நம்ம செய்யலாம். இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து தெரியும். ஒரு சில தொழில்கள் வந்து உங்களால் முயற்சி பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி வந்துட்டு இது போக நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் எல்லாமே இருக்குது. நமக்கு தெரியாதது நிறைய கூகுளில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம வீட்டில் இருந்தே வந்துட்டு எப்படிலாம் வந்து சம்பாதிக்கலாம், நம்மளோட தேவைகளை எப்படி வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். எந்த ஒரு வேலையோ ஒரு விஷயமோ இருந்தாலும் சரி, அதை செய்கிறதுக்கு வந்து முதல்ல நமக்கு ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கணும். அது போக அந்த ஒரு வேலை நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் நமக்கு வந்து ஒரு தேவை அப்படிங்கிறது வந்து இருக்கணும். அந்த தேவை அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளால் அந்த வேலையை வந்து செய்ய முடியும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நமக்குன்னு ஒரு கோல் வந்து வச்சுக்கிட்டு அந்த கோலை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோன்னா நமக்கு அதை ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து வர ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு கோல் வந்து செட் பண்ணிக்கோங்க. அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணுறதுல மட்டுமே வந்து கண்ணாக இருங்க. அப்படி நீங்கள் நினச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஆர்வம்ங்கிறது வர ஆரம்பிச்சிடும். அந்த ஆர்வத்தை நீங்கள் வந்து செயல்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழியை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.